நடிகர் sasikumar இன் இயக்கத்தில் உருவான படம் தான் பசங்க திரைப்படம். இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கத்தில் உருவான இந்த படம் அவருக்கு முதல் படமாகும். இந்த படத்தின் மூலம்தான் நடிகர் விமலும் கதாநாயகனாக திரையுலகில் அறிமுகமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கள் மத்தியில் சூப்பர் ஹிட் அடித்தது இந்த திரைப்படம். ஒரு பக்கம் 4 சிறுவர்களின் சேட்டை குறும்புடன் திரைக்கதை நகரும், மற்றொரு பக்கம் vimal மற்றும் vegaவின் காதல் ரொமான்ஸ் என திரைக்கதை நகரும். இந்த படத்தில் நடித்த நடிகை vega சரோஜா, வானம் போன்ற படங்களில் நடித்து பிரபலமானவர் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இவர் தமிழ் மட்டுமன்றி ஹிந்தி மற்றும் தெலுங்கு என மற்ற மொழி படங்களிலும் நடித்திருக்கிறார். வானம் படத்திற்கு பிறகு தமிழ் படங்களின் பக்கம் இவரை பார்க்க முடியவில்லை. இவர் எங்கு போனார், என்ன ஆனார் என்று ரசிகர்கள் தேடி வந்த நிலையில் நடிகை vegaவின் ரீசன்ட் புகைப்படம் வெளியாகியுள்ளது. இவருக்கு திருமணம் ஆகிவிட்டது. தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் கணவர் மற்றும் குடும்பத்துடன் இருக்கும் புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். நடிகை vegaவின் recent photos இணையத்தில் பகிரப்பட்டு வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான Cine Timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.